Bharath Electronics லிமிடெட்லேருந்து சூப்பரான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் என்றைக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா twenty one ten two thousand twenty five அப்போது டெம்பரரி பேசிஸான வேலை தான். அண்ட் நம்பர் ஆஃப் போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா forty seven post training engineering post all over India யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா B E, B Tech, M Tech and M C A இந்த மாதிரி எது வேணாலும் முடிச்சிருக்கலாம். போஸ்ட் நேம் வந்து training engineer. Number age of age limit பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் இருக்கிறவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம். சேலரி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் கிடைக்கும். அண்ட் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா five eleven two thousand twenty five, அதாவது நவம்பர் ஃபைவ் வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் இதுக்கு எலிஜிபிள்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அண்ட் என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்சி மார்க் ஷீட்டு அண்டு எல்லாமே டென்த்து டுவெல்த்து நீங்கள் என்னென்ன கோர்ஸ் முடிச்சிருக்கீங்களோ அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா one fifty plus eighteen percent ஜிஎஸ்டியும் சேர்ந்து வரும். இதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you. அதே மாதிரி இதே மாதிரி தினசரி வரக்கூடிய வேலைவாய்ப்பு தெரிஞ்சுக்க நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.